அனைவருக்கும் வணக்கம். 19.10.2025 ஞாயிற்றுக்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமாய் மகிழ்ச்சியுடன் சிறப்பாய் வாழ எல்லா வல்ல மகாசக்தி நாராயணமணி வேண்டிக் கொள்கிறேன். விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 2ஆம் தேதி, திதி திரியோதசி, நட்சத்திரம் உத்தரம், சந்திராசிரம நட்சத்திரம் அவிட்டம் சதயம். இன்றைய நாள் சிறப்பு சுப முகூர்த்த தினமாகும். மேசராசினியர்களே வெற்றி பெறும் நாளாகும். ரிஷபராசினியர்களே சங்கடமான நாளாக உள்ளது. இறை வழிபாடு செய்யுங்கள். மிதுன ராசினியர்களே வெற்றி பெறும் நாளாகும். கடகராசினியர்களே அமைதியான நாளாகும். சிம்மராசினியர்களே சிறப்பான நாளாகும். கன்னிராசினியர்களே அமைதியான நாளாகும். துளாராசினியர்களே மகிழ்ச்சியான நாளாகும். விருச்சிக ராசினியர்களே அமைதியான நாளாகும். தனுசு ராசினியர்களே வெற்றி பெறும் நாளாகும். மகர ராசினியர்களே அமைதியான நாளாகும். கும்பராசினியர்களே நட்பால் பலன் பெறும் நாளாகும். மீனராசினியர்களே நன்மைகள் உண்டாகும் நாளாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.